Hello everyone, நான் Doctor Syed Shah Shoibuddin from Chennai, Unani practitioner. Diabetes, அதாவது சர்க்கரை நோய் என்று சொல்லுவாங்க. சர்க்கரை வியாதி என்றாலே mother of all disease என்று சொல்லுவாங்க. நோய்களின் தாய் என்றாலே சர்க்கரை வியாதி என்று சொல்லுவாங்க. சர்க்கரை வியாதி வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு வயதானவங்களுக்கு, ஓல்டஸ்ட் பீப்புளுக்கு தான் இருக்கும். ஆனால் இப்போ பார்க்கும்போது சின்ன சின்ன பசங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ்க்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் டயபெட்டிஸ் இருக்கிறது. சர்க்கரை வியாதி வந்து சரியான டைமில் சிகிச்சை செய்யாவிட்டால், சரியான டைமில் வந்து பிளட் சுகர் கண்ட்ரோல் செய்யாவிட்டால், இதனுடைய பின்விளைவுகள், காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து நிறைய வரும். முக்கியமாக பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து கண் பார்வை பிரச்சனை வரும். டயாபெட்டிக் ரெட்டினோபதி சொல்லுவாங்க. இல்லை என்றால் டயபெட்டிக் நெஃப்ரோபதி, அதாவது கிட்னி பிரச்சனை வரும். நிறைய பேருக்கு நான் பார்க்குற பேஷண்ட்ல வந்து டயாபெட்டிக் நியூரோபதி, அதாவது காலில் வந்து மரத்து போயிடும், காலில் சுரணே இருக்காது, அடிபட்டாலும் தெரியாது. நிறைய பேர் வந்து ஆம்பியூட்டேஷன்லாம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் வருது. அதாவது சுகர் வந்து, பிளட் சுகர் வந்து நம்ம சரியான டைமில் கண்ட்ரோல் பண்ணிடணும். சுகர் இருக்கும்போது நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து சுகர் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்டே போகலாம், சுகர் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே போகலாம். நிறைய பேர் வந்து சுகர்னாக்கா என்ன இது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அது ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டெல்லாம் நிறைய பேர் வந்து அன்கண்ட்ரோல் சுகர் இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது அவங்க கால் மரத்து போயிடும். கால் மரத்து போயிட்ட பிறகு எதுவுமே ரிவர்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதே மாதிரி கண் பார்வை பிரச்சனை வரும்போது ரொம்ப காம்ப்ளிகேஷனாக ஆகிடும். அதனால் சுகருக்கு வந்து, டயபெட்டிஸ்க்கு வந்து நம்ம யுனானியில் வந்து சிறந்த மருந்து இருக்குது. இந்த மருந்து எடுக்கிறதுனால டயபெட்டிக்குடைய ரூட் காஸ்க்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அதாவது டயபெட்டிக் வர்றதுக்கு என்ன காரணம், ரூட் காஸ்க்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகுது. சுகரை வந்து நீங்கள் கண்டிப்பாக மேனேஜ்மெண்ட் பண்ணலாம். சுகர் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற மூணு பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுங்க. கண்டிப்பாக மறக்காமல் அதை ஃபாலோ பண்ணுங்க. டயபெட்டிஸ் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக வந்து நல்லா தூங்கணும். 7 to 8 hours compulsory தூங்கணும். சீக்கிரமாக தூங்கணும், சீக்கிரம் முழிக்கணும். அதே மாதிரி டயபெட்டிஸ் இருக்கவங்க வந்து கம்பல்சரி எக்ஸசைஸ், சன்லைட்டில் உக்காரணும். சன்லைட்டில் at least 20 to 30 minutes daily வந்து உக்காரணும். ஏன்னாக்கா டயபெட்டிஸில் வந்து விட்டமின் டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் விட்டமின் டி. அதனால வந்து சன்லைட்டில் உட்காரணும். மூணாவது, ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும். கண்டபடி என்ன வேணாலும் சாப்பிடக்கூடாது. கண்டபடி சாப்பிடும்போது பிளட் சுகர் லெவல் ஹைக் ஆகும், ஸ்பைக் ஆகும். அதனால் வந்து அன்கண்ட்ரோல் சுகர் ஆகிவிடும். இதனால் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்.
ஸோ நம்ம யுனானியில் வந்து சுகருக்கு வந்து சுகர் வர காரணம், அதோட ரூட் காஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது பிளட் சுகர் கண்ட்ரோலில் வருது. அதே மாதிரி அதே சமயத்தில் பிளட் சுகர்னால நிறைய பேருக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அதாவது கால் மரத்து போகிறது, நிறைய பேருக்கு வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும், டயர்டாக இருக்கும், வெயிட் லாஸ் ஆகிடும். இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ரிவர்ஸ் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் நான் சொல்கிற டயட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வந்து டைப் 2 டயபெட்டிஸும் ரிவர்ஸ் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு சுகர் இருந்தால், பிளட் சுகர் இருந்தால் கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் blood sugar, fasting blood sugar, post prandial after food blood sugar, HbA1c blood sugar பார்த்துட்டு என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். நீங்கள் ஃபோன் மூலியமாக கூட உங்கள் பிளட் சுகர் பற்றி ஆலோசனை பண்ணலாம். நீங்கள் நேரில் வந்து கூட எங்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு யுனானி சிகிச்சை பிளட் சுகருக்காக எடுத்துக்கொள்ளலாம். இந்த மெடிசின், யுனானி மெடிசின் பிளட் சுகருக்கு, அதாவது டயாபெட்டிஸு, சர்க்கரை வியாதிக்கு எடுக்கும்போது எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. இது மெடிசின் வந்து ஒரு உணவு மாதிரி தான். அதனால் யாருக்கு சுகர் இருந்தாலும் கண்டிப்பாக என்னோட கொடுத்துருக்கிற கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஃப்ரீயாகவே ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம்.